கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனக்குள்ள எப்போதுமே ஒரு பாரம் என்ன அப்படின்னா, நம்ம இந்திய தேசத்தில் தோமா வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு மேலாயிடுச்சு. இன்னமும் வந்து கிறிஸ்தவர்களை அறிந்த மக்கள் சொற்ப ஜனமாக இருக்காங்க. இல்லை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறது வெறும் 2%. அந்த 2% மக்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா தேவனை உண்மையாய் பின்பற்றுறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சொற்ப ஜனம். அதாவது இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த வாழ்க்கையில் இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றி அவருக்கு சீஷராய் வாழ்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சொற்ப ஜனம். கையை விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் நம்ம மக்கள் இருக்கிறோம். நிறைய நேரம் நான் யோசிச்சிருந்தது, ஏன் நம்மளால் வந்து இந்திய தேசத்தின் மக்களை வந்து இயேசு கிறிஸ்துவின் சொந்த ஜனமாய் நம்மளால் ஏன் மாற்ற முடியல? உண்மையுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக தானே தன் ஜீவனை விட்டு மூன்றாம் நாள் மரித்தெழுந்து நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். என் பிள்ளை எப்போ வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட உயிருள்ள தேவனை நம்ம ஏன் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியத்தை நம்மளால் ஏன் நிறைய நேரம் பண்ண முடியலன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நான் யோசிச்சது உண்டு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து நம்ம தாங்க. நம்மளும் நம்மளுடைய போதகர்களும் தான். நம்ம நிறைய நேரம் நம்ம வந்து ஒரு கிறிஸ்தவன் சொல்லி பெயரளவில் கிறிஸ்தவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உங்கள் பேர் என்னன்னா கிறிஸ்துவ பேர் வைத்திருக்கோம். ஆனால் அந்த பேருக்கேற்ற வாழ்க்கை நம்ம வாழ்கிறோமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. 99% ஆஃப் கிறிஸ்டின்ஸ் வந்து கிடையவே கிடையாது. நம்ம ஒரு பெயர் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்க்கறது இல்லை. அதனால தான் என்னன்னா, நானும் இந்த சாமியை கும்பிட்றேன், அவங்க அந்த சாமியை கும்பிடுறாங்க, எனக்கும் அவங்களுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைன்னு சொல்லி நம்மளை பார்க்கிறவர்களுக்கு வந்து ஒரு எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இந்த தேவனை அறியாத மக்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகிறதே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் நம்ம தான். முதலாவது நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கணும். ஏசப்பா 33 ஆண்டு காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க. அந்த வாழும் காலத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பிதாவை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், பிதாவும் நானும் ஒன்று, என்னை பார்க்கிறவன் பிதாவை பார்க்கிறான். அதுதான் வசனம் சொல்லுது. நீங்கள் யோவான் 14:9 வாசிச்சிங்கன்னா, நான் அதை வாசிக்கிறேன். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனே கூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்கிற பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுகிறாய்? இல்லை, பிலிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கூடவே இருக்கிறாரு, கூடவே ஊழியம் செய்கிறாரு. ஆனாலும் இயேசு கிறிஸ்து பார்த்து பிதாவை அவரால் பார்க்க முடியல. ஏன்னா நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். நம்ம இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோம், நம்ம சீஷர்கள்னு சொல்கிறோம். ஆனாலும் நம்ம இயேசு கிறிஸ்து யாருன்னு நமக்கு தெரியல. அந்த ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் வித் ஜீசஸ் நமக்கு இல்லாதனால நம்ம வாழ்க்கையில நம்ம இயேசு கிறிஸ்து பிரதிபலிக்கவே முடியலைங்க. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, மற்ற ஜனம் வந்து நம்மளை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்காதனால இயேசு கிறிஸ்துவனுடைய மந்தையின் கீழே வர மாட்டேங்கிறாங்க.